இன்னும் சில நாட்களே உள்ளன என் கனவு நனவாகும் அந்த நாளுக்கு. நான் நன்றி சொல்ல வேண்டும் கடவுளுக்கு, பெற்றோருக்கு, என் மேரி அம்மாவுக்கு. இல்லை, எங்க மேரி அம்மாவுக்கு. நான் மட்டுமல்ல, நாங்க எல்லாருமே சொல்லணும் நன்றி.
மேரியம்மா.
ஹேய் கால்வெட், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் டியோ, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் கால்வெட். உனக்கு ஆர்டினேஷன் டேட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஆமா டியோ, ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி எனக்கு ஆர்டினேஷன், 29ஆம் தேதி எனக்கு முதல் நன்றி திருப்பலி.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thanks deo. இதை விட சந்தோஷமான விஷயம் நான் உனக்கு சொல்லவா?
இதை விட அப்படி என்னப்பா சந்தோஷமான விஷயம்
இருக்கு டியோ. நான் நாளைக்கு நம்ம மேரி அம்மாவை பார்க்க போறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கிளாஸ் குரூப்புக்கு இது தெரியுமா?
இல்லை, இனிதான் எல்லார்கிட்டையும் சொல்லணும்.
இப்பவுமே குரூப் கால் போடு, பேசுவோம். ஹேய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா
நல்லா இருக்கேன்,
நான் நல்லா இருக்கேன்.
இருக்கேன், நீங்க
நீங்க எப்படி
நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கோம். ஹே, விஷயம் தெரியுமா? நம்ம கால்வெட்டுக்கு ஏப்ரல் 27ஆம் தேதி ஆர்டினேஷனும், ஏப்ரல் 29ஆம் தேதி ஃபர்ஸ்ட் மாதம்.
ஹே, அப்படியா?
அப்படியா?
Congrats
Congrats Calvert.
Congrats Calvert.
Calvert.
Thank you friends.
அதை விட இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்கு.
அது என்னடா இதை விட சந்தோஷமான விஷயம்?
நாளைக்கு கால்வெட் நம்ம மேரி அம்மாவை சந்திக்க போறானாம்.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்.
யார் இந்த மேரி அம்மா? அதை தெரிஞ்சுக்க நீங்க எல்லாரும் நிச்சயமா ஆர்வமா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். அதுக்கு முன்னாடி இப்ப இந்த குரூப் கால்ல பேசுனாங்களே, இந்த 5 பேரு யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இவர் தான் டியோ. இவர் இப்ப கத்தார்ல சேஃப்டி ஆஃபீஸரா இருக்கார். இவங்க தான் தியா. இவங்க இப்ப சிங்கப்பூர்ல மியூசிக் டீச்சரா இருக்காங்க. இவர் தான் ஜஸ்வின். இவர் இப்ப கப்பல்ல சூப்பர்வைசரா இருக்கார். இவங்க தான் நேஹா. இவங்க இப்ப ஒரு ஸ்கூல் ஹெச்எம்மா இருக்காங்க. இதுதான் நான், கால்வர்ட். எனக்கு தான் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி குருப்பட்டம், 29ஆம் தேதி முதல் நன்றி திருப்பலி. அதில் தான் நாங்கள் எல்லாரும் பல வருடங்களுக்கு அப்புறம் நேரில் சந்திக்க போகிறோம். மிக முக்கியமாக எங்கள் மேரி அம்மாவை சந்திக்க போகிறோம். இப்படி வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்க எங்களுக்கும் மேரி அம்மாவுக்கும் என்ன தொடர்பு? இவங்களை பார்க்க ஏன் நாங்க ஆசைப்படுறோம்? இவங்களை பார்த்தா ஏன் நாங்க சந்தோஷப்படுறோம்? வாங்க, அவங்க செஞ்சதை பாருங்க, உங்களுக்கே புரியும்.
ராஜன், மேரிக்கு இப்போ எப்படி இருக்கு?
முன்னால விட இப்போ பரவாயில்ல. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமா, அவ செய்யற கடவுள் பணிக்கு கடவுள் அவளை கைவிட மாட்டாரு. டாக்டர் என்ன சொன்னாங்க?
3 நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க.
மேரி, எதை பத்தியும் கவலைப்படாதம்மா. டாக்டர் சொன்ன மாதிரி நல்லா ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிடும்.
சாஜன், அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும். அம்மாவுக்கு டீ போட்டு கொடுக்கணும். நீ போய் சீனி வாங்கிட்டு வா, நான் பால் காய்க்கிறேன்.
சரிப்பா.
ஐயோ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? மணி 3 ஆக போகுது. என் பிள்ளைங்க எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணுவாங்களே. நான் போகணுமே. வர்றேன் பிள்ளைங்களா, வர்றேன்.
அப்பா, அப்பா, அம்மாவை காணோம். அப்பா, அப்பா, அம்மாவை காணோம்.
அம்மா இங்கே தானே இருந்தா? டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொன்ன பிறகும் எங்கே போனா? எங்கே போய் தேடுறதுக்கு அவளை?
டியோ டியோ, நம்ம மேரியம்மா வராங்க பாரு.
ஆமாடா, நம்ம மேரி அம்மா வராங்க பாரு.
என்ன நேகா, தியா, டியோ, ஜஸ்வின், கால்பர்ட் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்.
நாங்க நல்லா இருக்கோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க மேரியம்மா?
நீங்க எப்படி இருக்கீங்க மேரியம்மா?
நான் நல்லா இருக்கேன் பிள்ளைங்களா. நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா? ஜெபத்தை பத்தி தான்.
மறைக்கல்வி இது ஒரு வாழ்வு கல்வி. இறை அன்பையும் பிறர் அன்பையும் மக்கள் மனங்களில் விதைக்கும் ஒரு புனித கல்வி. தொடக்கத்தில் ஞான உபதேசம் என்று அழைக்கப்பட்டு இன்று மறைக்கல்வி என்னும் பெயரில் கத்தோலிக்க திரு அவையில் எல்லா பங்குகளிலும் ஆலயங்களிலும் ஞாயிறு தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது மறைக்கல்வி. மனிதரின் வாழ்வில் பல பருவங்கள் உள்ளன. பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ப, அதாவது சிறுவர்கள், இளவல்கள், பெற்றோர், பெரியோர் என அனைவருக்கும் இறையாட்சியின் மதிப்பீடுகளை விளக்கி அவற்றின்படி வாழ பயிற்றுவிப்பதுதான் மறைக்கல்வி. இது எங்கிருந்து ஊற்றெடுக்கிறது என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளையிலிருந்துதான். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள் என்ற மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 20ஆம் இறைவார்த்தை தான் மறைக்கல்வியின் ஆதார ஸ்ருதி. கிறிஸ்து இவ்வுலகில் வாழ்ந்தபோது இரு பெரும் கட்டளைகளை நமக்கு கொடுத்தார். முதல் கட்டளை அன்பு கட்டளை, இரண்டாவது கட்டளை போதிக்கும் கட்டளை. தொடக்க காலத்திலிருந்தே திரு அவை போதிக்கும் பணியில் ஆர்வமும் அக்கறையும் காட்டி வருகின்றது. இப்போதிக்கும் பணி மறைக்கல்வி பணியே அன்றி வேறு அன்று. ஆம், மறைக்கல்வி என்பது இயேசுவின் இறைவாக்குரைக்கும் பணி. இந்த மறைக்கல்வி எதை கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா?
1. கடவுள் நம்பிக்கை.
நாம கடவுளோடு உரையாடுவது ஜெபம். அதனால நாம டெய்லி ஜெபிக்கணும்.
2. நற்பண்புகள்.
நம்ம வாழ்க்கையில் ஒழுக்கம்தான் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம்தான் உண்மையான மகிழ்ச்சி தரும். ஒழுக்கமான பிள்ளைகளை தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
3. சமூக அக்கறை.
நம்மை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா உதவணும். இயற்கையை நேசிக்கணும்.
4. கலைகள். இன்னும் பல. ஆம், இறையுண்மையையும் மறையுண்மையையும் மக்கள் மனங்களில் விதைத்து இறையேசுவின் அன்பினை இதயத்தில் ஏற்றி இகமெங்கும் பரப்பிட, இறைவனை நேசித்து பிறரையும் தன்போல நாளும் பாவித்து மறு கிறிஸ்துவாக வாழ வழிகாட்டி விண்ணகத்தின் பூட்டினை திறக்க வைக்கும் சாவிதான் மறைக்கல்வி. எனவேதான் அது வாழ்வு கல்வி, வாழ்நாள் முழுவதுமான கல்வி, அனைவருக்குமான கல்வி. இப்படிப்பட்ட புனித பணியாற்றும் ஒரு மறைக்கல்வி ஆசிரியர்தான் எங்க மேரி அம்மா. மறைக்கல்வி ஆசிரியர்னா யாரு? 1. அவர் இறை அனுபவம் உள்ளவர். இறை நம்பிக்கையிலும் இறை வேண்டலிலும் நிலைத்திருந்து இரக்கச் செயல்கள் புரிந்து இறை அனுபவம் பெற்று அந்த அனுபவத்தை மாணவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களின் வாழ்க்கை பாதையை செம்மைப்படுத்தும் சிறப்பு அழைப்பு பெற்றவர் மறைக்கல்வி ஆசிரியர். 2. அவர் ஓர் இறைவாக்கினர். இறைமகன் இயேசுவின் இறப்பு உயிர்ப்பு என்ற பாஸ்கா மறைபொருளில் இரண்டரக் கலந்து அதை அறிவிப்பவரே மறைக்கல்வி ஆசிரியர். அநீதிகளை சுட்டிக்காட்டி அவற்றை ஒழித்து கட்ட வித்திடுபவரும் நீதியை நிலைநாட்டுபவரும் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள பாலம் போன்றவரும் தான் மறைக்கல்வி ஆசிரியர். 3. அவர் ஒரு சிறந்த மாதிரி.
ஆம், கற்றுக் கொடுத்தலோடு மட்டும் நின்று விடாது, அதை தானும் வாழ்ந்து வழிகாட்டக்கூடியவர் மறைக்கல்வி ஆசிரியர். சுருங்கச் சொன்னால், கிறிஸ்து என்ன செய்தாரோ அதனையே மறைக்கல்வி கற்பிப்பவரும் செய்கின்றார். இவங்களுக்கு விமர்சனம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா நிறையவே உண்டு. ஆனால் அதையெல்லாம் கடந்துதான் இவங்க இந்த பணியை செய்யறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க செய்யறது கடவுள் பணி. அவங்கள இந்த பணியை செய்ய சொன்னது கடவுள். இப்படிப்பட்ட இவங்களோட முன்வருதல், அர்ப்பணம், தியாகம், மன உறுதி, கடின உழைப்பு, படைப்பாற்றல், இதெல்லாத்துக்கும் கிடைக்கும் பரிசுதான் என்ன? ஒன்று, கடவுளின் ஆசீர்வாதம். ஆம், கடவுள் இவங்களையும் இவங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாகவே ஆசீர்வதிக்கிறார். இதைத்தான் நினைவில் வாழும் ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. மறைக்கல்வி ஆசிரியர்களின் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டுள்ளன என்று. 2, நீங்க எல்லாரும் நினைக்கலாம் மேரி அம்மா தான் இவங்க பேருன்னு. இல்லவே இல்லை. இவங்க பேரு மேரி மட்டும்தான். அம்மாங்கிறது மறைக்கல்வி பணி இவங்களுக்கு கொடுத்த விலை மதிக்க முடியாத பரிசு. ஆம், மறைக்கல்வி கற்பிக்கும் ஒவ்வொரு ஆசிரியரும் தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, தோழன், தோழி போன்ற உறவுகளாக மலர்கிறார்கள். இப்படிப்பட்ட உன்னதமான மறைக்கல்வி ஆசிரியருக்கு இல்ல, எங்க மேரி அம்மாவுக்கு நன்றி சொல்றது தானே தகுதியும் நீதியும். அதான் நன்றி சொல்ல போறோம் மேரி அம்மாவோட பிள்ளைங்க நாங்க.
Congratulations.
Thank you.
Congrats Calvert.
Thank you.
Congratulation.
Thank you.
Congrats Calvert.
Thank you. Mary அம்மா எங்க?
இதோ அங்க இருக்காங்க.
ஓ, அங்கேயா? வாங்க போலாம்.
ஹாய் மேரியம்மா, அப்ப பார்த்தது போல இருக்காங்கல்ல. அம்மா எப்படி இருக்கீங்க?
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் பிள்ளைங்களா.
பிளஸ் பண்ணுங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். வாங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். வாங்க.
டியோ, மேரி அம்மாக்கு அந்த சேர் எடுத்துட்டு வா.
உட்காருங்கம்மா.
கடவுளே, கடந்து வந்த பாதையை பக்தை நான் நினச்சி பார்க்குறேன். உங்களுக்கு நிறைய நன்றி சொல்ல நான் ஆசைப்படுறேன். எனக்கு இந்த வாழ்வை தந்ததுக்காக, உங்கள் மீது கொண்ட நம்பிக்கையில் என்னை வளர செய்ததுக்காக, அந்த நம்பிக்கையை மறைக்கல்விங்கிற வாழ்வு கல்வி வழியாக அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தியதுக்காக நன்றி ஆண்டவரே. இப்போ எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு ஆசை தான், இந்த ஞாயிறு மறைக்கல்வி எல்லா பங்குகளிலையும் நடக்கணும். எல்லா மறைக்கல்வி ஆசிரியர்களையும் நீங்கள் ஆசீர்வதிக்கணும். என் பிள்ளைங்க வளர்ந்துருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படுறது போல அவங்களும் சந்தோஷப்படணும். கிறிஸ்து உருவாக வேண்டும். எம்மில் கிறிஸ்து உருவாக வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன்.